இதே கிரவுண்ட்ல இதே இடத்துல இதற்கு முன்பு ஒருத்தர் மாநாடு போட்டாரே தெரியுமா? அவர் பேசுகிறார், என்ன சொல்றாரு? எங்கள் கொங்கு சமுதாயம் இங்கு அணிதிரண்டு வந்திருக்கின்றது, ஆனால் மற்ற கட்சியினர் நம்மளை ஏளனமாக பேசுகிறார், கேவலமாக பேசுகிறார், என்னை என் போஸ்ட் மேல சாணி அடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் தீரன் சின்னமலை பார்த்துக் கொள்வார், அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். டேய், உங்க தீரன் சின்னமலையே எங்க முப்பாட்ட குணாளர் நாடார் தாண்டா வழி நடத்தி சென்றாரு. வல்வர் யார் யாரா? ஓரி ஓரி கவுண்டர் யாரு? ஓரி மன்னர் யாரு? நாங்களா யாரு? சும்பைகளா? உங்க தீரன் சின்னமலையை வழி நடத்தி கொண்டு வர அந்த திப்பு சுல்தானுடன் சேர்ந்து போரிட்டு அந்த ஆங்கிலேயர்களின் கொடலை உருவி உங்கள் தீரன் சின்னமலைக்கு மாலை அணிவித்தவர் எங்கள் கொங்கு குணாளர் நாடார். வரலாறு தெரியுமா? உங்க பாட்டுல வச்சிருக்கீங்களே, நீங்க ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்கள, கட்டுத்தடிக்காரன் முன்னடக்க கருப்பு சேர்வையும் பின்னடங்க வட்டப்பட்டுக்காரன் வாராண்டியோன்னு. அந்த கட்டுத்தடிக்காரன் யாருடா? சிந்திச்சு பாருங்க. அவர் தாண்டா மாவீரன் கொங்கு குணாளர் நாடார். அதே போல அங்க ஒரு இளைஞர் செயலாளர் இருக்கார், இளைஞர் அணி மாநில இளைஞர் அணி செயலாளர். என் தீரன் படை பத்தாயிரம் பேர் காத்து கொண்டிருக்கின்றார். உன் தீரன் படை பத்தாயிரம் பேர்த்துக்கு எந்த வேட்டுவ கவுண்ட படை ஆயிரம் பேர் போதும், ஆயிரம் பேர் போதும், சின்ன வெண்ணமாக்கிடுவான். சவாலா உர்ற சவாலே. நீ மைக்க புடிச்சா என்ன வேணாம் பேசலாமா? அடே நாங்களும் ஆண்டவர் இருக்கோம்டா, நீ பொய்ய சொல்லிட்டு ஆண்டவர் கண்டு திரியிற. ஆண் கரு கருத்தரிக்கிறது இல்லையா, பெண்கள் வந்து கருத்தரிக்கிறது இல்லையா, அவங்களுக்கு வந்து சரியான முறையில வந்து இங்க பாதிப்பு ஏற்படுது, சாயக்கழிவு இருக்கிறதுனால இங்க வந்திருந்தா அதெல்லாம் தவிர்த்தரலாம் அப்படின்னு அவர் ஒரு இளைஞர் அணி செயலாளர் சொல்றாரு. ஏன் வேற எதுவுமே கேன்சரு இந்த பகுதியில் இருக்கிற வேற நோய் எதுவுமே இல்லையா? அட பாவிகளா, வேற காரணமே இல்லையா? அதற்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இங்க இருக்கிற பெண் கருக்களை எடுத்து தென் மாவட்டங்களிலிருந்து வாடகை தாய் மூலியமாக வாடகை தாய் மூலியமாக இங்கு பெண் குழந்தைகள் பெற்க வேண்டிய நிலை இருக்கின்றது என்று சொன்னால், அவர்களை கையில பாத்தீங்கன்னா மருதாணி பயங்கரமா இருக்கு. எப்படி குழந்தை பிறக்கும்? மருதாணி கையில வச்சுக்கிட்டு ஏடா.
மக்கள் கழகம் சதா நாடார் பேசுகிறேன். இந்த பிரச்சனை சம்மந்தமாக உங்கள் தலைமை நிர்வாகி இளைஞரணி தலைவர் ரா சூரியமூர்த்திக்கிட்டையும் இளைஞரணி செயலாளர் பவானி ராஜா அவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். மாநாட்டில் வந்து நான் பேசுனது வந்து உங்கள் மனசு புண்படும்படியாக இருந்திருந்தால் அதுக்கு வந்து நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் உங்கள் பொதுச் செயலாளர் பேசுனதாகவும் உங்கள் இளைஞரணி தலைவர் பேசுனதாகவும் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி உங்களுக்கு வந்து மனசு புண்படும்படியாக இருந்தால் அதுக்கு நாங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.